நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை? lattu பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் அது இது பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது அது பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்கு.
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, உங்க உறுதியையும் வீரத்தையும் பாராட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அது அந்த மி திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேலே கோருதில்ல. எங்கள் பாட்டை ஒருத்தன் செக்கிழுத்தான்ல, அவர் மேலே ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தங்கெல்லாம் தூக்கில் தொங்குனாங்கல்ல, இவங்களே அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? அதுக்கு பேர் என்ன சொல்றது? இந்த நாட்டில் மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயலில் வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல போற வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகமாயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசினது இருக்கு, கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? இப்ப என்ன அனுப்பிட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில் சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்க செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன இப்ப வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான். அது
பெ- பெரியாரை பின்பற்றாம எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த Tamilnadu ல காலூன்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா விஜய் அவர்களுடைய சமீபத்திய அந்த விஷயத்தை பாக்குறீங்களா? பெரியாருக்கு மரியாதை செஞ்ச விஷயத்த மனசு.
பெரியாருக்கு Tamilnadu ல யார் செய்யல? பிஜேபி வேணா செய்யாம இருக்கும், வேற யார் செய்யல? எல்லாரும் செய்யறாங்க. என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார், நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போறேன், நான் திராவிட அரசியலை பின்தொடர்றேன், ஏதாவது பேசினாரா? இதை பேசினாரா? மாலை இடுறதுனா நீங்க உங்களுக்கு ஒரு ஒண்ணு என்ன செய்தி சொல்றதுன்னு தெரியல, ஒன்னே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன். நான் என்ன இப்ப இப்ப என்ன கேட்கிறேன், பெரியார் என்பவர் பொது தலைவரா, பொது அடையாளமா, திராவிட அடையாளமா? மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க. இப்ப தெரியுதா? பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ, Tamil தேசிய இனத்திற்கான அந்த தே Tamil தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை. நீங்களே சொல்றீங்க. அது வந்து அவர் பெரியாருக்கிட்ட போயிட்டார், அப்ப திராவிட அரசியலுக்கு வந்துட்டார். அது திராவிட அரசியல், திராவிட அரசியலின் குறியீடு. அதுக்கு முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது, என்னது? தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு. Tamil தென்றல், அது தனித்தமிழ் அடிகள், இவர் Tamil தென்றல் திருவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு. அதுக்கு இவ்வளவு பரபரப்போ மரியாதையும் இல்லை. அதுக்கு பிறகு எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது, அதுக்கு இவ்வளவு பரபரப்போ மாலை இடுதலோ மரியாதை இல்லை. இது ஏன்னா எங்க அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? இது Tamil அடையாளம், தூய தமிழர் அடையாளம். நீ நிராகரிக்கிற, உன்னுடைய திரு திராவிட குறியீடை தூக்கி தள்ளுற. அதை ஒரு தடவை என் தம்பி சொல்றாரான்னு பாருங்க. இருபத்தி ஏழு அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் இருபத்தி ஏழு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் இது பண்றேன். பெரியார் பெரியாருக்கு நாங்கள் கூட தான் மரியாதை செய்கிறோம், பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம். பெரியார் எங்கள் வழிகாட்டி, அண்ணல் அம்பேத்கர் அறிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி, மார்க்ஸ் எங்கள் வழிகாட்டி. கோட்பாட்டில் ஒரு வழி இருக்குல்ல தங்கச்சி. மார்க்ஸை நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு தலைவன் ஜீவானந்தம் சிங்காரவேலர், எங்களுடைய அப்பன் நல்லகண்ணு, இவன் தான் என் தலைவன். நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும்? பெரியாரு நான் வழிகாட்டியா இருக்கிறேன். தலைவனா என் தலைவன் பிரபாகரனா தான் ஏற்பேன். ஏன்னா தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும். இது எங்க கோட்பாடு. ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா ஏற்கிறேன், வழிகாட்டியா ஏற்கிறேன், அறிவாசானா ஏற்கிறேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசன், என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாவையும் தான் நான் ஏற்பேன். எங்க அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன். எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும், நீ அங்க போய் கூட்டிக்கிட்டாதான் தங்க. அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி. அது வந்து சனாதன தர்மம் என்றால் என்ன?
மேயர் பிரியா மேயர் பிரியா
யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாரா இருக்கிறீங்க? முதல்ல அதை சொல்லுங்க. சனாதனம்லாம் லட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்க. நீங்க கேலி பண்ணி சிரிக்கிறேன்னா இதுல போய் நீங்க இவ்வளவு இது காட்டும்போது சிரிப்பா வருது. இப்ப நான் ஒன்று கேட்கிறேன், என் தம்பி karthi மன்னிப்பு கேட்டதுல எனக்கு வருத்தம் இருக்கு. ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கும் பிரச்சனை இருக்கு. அங்க படம் வெளியாகுது, அவர் துணை முதல்வராக இருக்காரு. அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சுக்கிறேங்க அப்படிதான் சொல்லணும்.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து பயப்படுறாங்களா?
ஆ இல்லை தெலுங்கு இங்கே இங்கேயே பல நடிகர்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம், உங்களுக்கு இருக்கிற கோபம், எல்லாருக்கும் இருக்கிற கோபம் இருக்கு.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்து பயப்படுறாங்க.
ஆனாலும் அவங்களுக்கு திரையரங்கு யார்கிட்ட இருக்கு, அது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மளை மாதிரி எதுவும் வேணா பயா பார்த்துக்கிறோமேன்னு வந்து நிற்க முடியாது. எல்லாரும் நிற்க முடியாது தம்பி, எல்லாரும் நிற்க முடியாது. இப்போ இப்போ இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளோ பெரிய இழப்பு இருக்குது. அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலையொலி நடந்தால் வருமானம் அது இல்லை. இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமாக நிற்பான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பெரும் முதலீடு தம்பி, பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும் போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு போது அவங்க கொஞ்சம் பின்னடைய வேண்டியது வருது. அதில் ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது. ஆனால் நான் கேட்கறது என்னன்னா, இதில் என்ன இதில் என்ன சனாதனம் வருது, இதில் என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன். நீங்கள் ஒரு lattu பிரச்சனை தம்பி. இப்போ நான் வந்து தலைவன், நான் முதலமைச்சர், lattu யார்கிட்ட கொடுத்துருக்க ஒப்பந்தம்? அது கலந்தவன் யாரு? அது கொண்டாடா, அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ள போடு, இனிமேல் கலக்காத, வேற ஆளுக்கு ஒப்பந்தம் கொடு. இவ்வளோதானே தம்பி. அரை அரை ஒரு மணி நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சா? ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு. இதானே இதானே நிர்வாகம். இந்த பாருங்க, சென்னையில் ஒரு போக்குவரத்து இதில் பேருந்தில் போன மாணவரை ஒரு நடத்துனர் அடிச்சு விட்டார்.
பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர். இதை கேட்டுக்கிறீங்க, இது எப்படி கையாளணும்னு பாருங்க. இந்த மாதிரி வந்தவொடனே வண்டி எடுத்துட்டு நேராக போயிடுறாரு. மாணவர்கள்லாம் வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. என்ன உன் பிரச்சனை என்ன? இவர் அடிச்சு விட்டாரு, அவர் என்ன செய்யலாம்ன்றேன், அவரை எங்கேயாவது வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படின்ற. சரி இந்தா டிஸ்மிஸ், போ, வேலையில் இல்லை, நீ படிக்கிற பிள்ளை, நீ எதுக்கு போராடி இருக்க, போய் படிக்க போ, அனுப்பிட்ட. அப்படி அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்தோடனே என்னங்க நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க, அவன் பாவங்க அப்படின்னு. ஏய் படிக்கிற பிள்ளையோட போய் இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாமா? அவன் படிப்பை விட்டு விட்டு வீதியில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரத்தனா. அவன் கேட்கறது டிஸ்மிஸ் டிஸ்மிஸ், பிரச்சனை முடிஞ்சு வச்சு போயிட்டான். என்ன ரெண்டு நாள் விட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு. வந்தோடனே என்ன ஏன் இப்படி பண்ணுற, உனக்கு அறிவு இருக்கா? படிக்கிற பிள்ளைய சின்ன பிள்ளைகளோட போய் தகராறு பண்ணிருக்கலாமா? இந்தா வேற பக்கத்தில் ஓட்டுற, அவன் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயாவது போய் வேலையை செய்ப்போ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுதானே தலைவனுக்கு அழகு. அதை விட்டு விட்டு உருட்டி இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டின உருட்டு இருக்குது தம்பி. India முழுமைக்கும் பெரிய உருட்டு. அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற, பால் எங்கிருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது. கொழுப்பு எங்கிருந்து வந்தது? ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி, இங்க பாரு நல்லா கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடைசாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி. உலகத்திலே India வில் தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. எடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது இதுதான் அதிகப்படியான கொழுப்பு. கோடி பிரச்சனை தம்பி, கோடி பிரச்சனை இருக்கு. அண்ணன் ஒரே நொடியில தீர்க்கேன், ஒரே நொடியில. lattu யார்ட்டடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க? ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க, நீ எதுக்கு கொழுப்பை போய் சத்த அயோக்கிய பிள்ளைங்க வாடா, அது ரத்து தூக்கி உள்ள தூக்கி போடுறான். அவன் ரத்து பண்ண அந்த இங்கே வா, இனிமேல் இந்த லட்டப்புறம் தூக்கி போடு, புதைச்சி விடு, இல்லை வேற யாருக்கா பண்ணி விடு. இனிமேல் யார் வேற ஆளுக்கு நல்ல நியாயமாக பண்ணவன் யாரு அவனுக்கு போடு. அந்த லட்டை சோதி, அதில் சரியாக நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா, இதை விநியோகி. இவ்வளோ தானே தம்பி, ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிரும் தம்பி.
திருப்பதி மாசடைஞ்சிச்சு இந்த விவகாரத்தால அப்படின்றதுக்காக கோமியம் தெளிச்சாங்க.
நீங்கள் பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா? அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர், புனிதம் கட்டு போறவர்னா எப்படி தம்பி? என்ன நீங்க சொல்றீங்க? உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா இதெல்லாமா ஒரு இது தம்பி? நீங்க கோயிலை விட்டு வெளியில வாங்க தம்பி. உலகத்தில் நீங்க ஒண்ணு கத்துக்கிறது தம்பி, சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல, அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி. அது தேவைப்படாதவனுக்கு. மக்களை பற்றி, மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவை இருக்காது.
pawankalyan விரதம் இருக்காரு இருக்காங்க.
உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரிலாம் அவர் வளர்றது அப்படி இதுதான் நல்லா இல்லது. சாமின்னா ஆக்கப்பூர்வமாக பேசணும். தப்பு, கொழுப்பை கலந்தது தப்பு, யார் கலந்தது? இப்ப என்ன தெரியுமா, ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும், பாருங்கள் கொழுப்பை கலந்தது இவர், இவங்க அவர் கிறிஸ்தவர் கலந்துட்டாருன்ற என்ன?
அதே போல ப பஞ்ச பழனி பஞ்சாமிரத்திலும் இருக்குன்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க.
தெரியல, அது என்னன்னு புரியல. அது எதில் எதில் கலப்படம் இல்லை?
அந்த கருத்து தெரிவித்த மோகன்ஜியை வந்து கைது செஞ்சு வச்சிருந்தாங்க, இரவு வந்து விடுவிச்சிருந்தாங்க.
அது ஒரு கருத்து தான், அது இல்லை நிரூபிக்க வேண்டியதானே. அது இல்லை. இப்போ திடீர்னு பாருங்க எலி கிடந்துச்சுன்றாங்க, திடீர்னு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்றாங்க. நமக்கு இதில் சந்தேகம் வருது. இதில் நீங்கள் ரேஷன் அரிசியிலே செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்தீங்க, அது கலப்படம் தானே? நீங்கள் கொண்டாந்து எங்களுக்கு பொங்கல் கொடுத்த வெள்ளத்தில் க பூச்சி இருந்துச்சு, ஆரட்டெல்லாம் பள்ளியெல்லாம் செத்து கிடந்துச்சு, உருகி ஓடுச்சு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் உருகித்தானே உருகித்தானே பொங்க வைப்பிய, நாங்கள் உங்களுக்கு உருக்கி வசதியாக கொடுக்குறோன்னு நீங்கள். அது மாதிரி எந்த பிரச்சனையே பிரச்சனையாகணும், எது மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு பார்க்கணும் தம்பி. நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களால் எவ்வளவு பிரச்சனைன்னு யோசிங்க. அதை மறைக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறது. இங்கே Tamilnadu அரசு இந்த விஷ்ணுன்னு ஒரு ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு ஒரு வாரம் ஓட்டி அந்த பிரச்சனையை பூரா திருப்பிச்சு. அது மாதிரி இப்போ lattu ஒரு நொடியில் தீர்க்கலாம். அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்து என்ன விடுங்க அப்படின்னு போக வேண்டியது தானே. அது அவ்வளோ பெரிய தம்பி கார்த்திக்கிட்ட அந்த நெறியாளர் கேட்டிருக்க கூடாது. அவர் எவ்வளோ நாகரிகமாக பதில் சொல்றாரு. அது சென்சிட்டிவ் இஷ்யூ, அது உணர்வுபூர்வமான சிக்கல், அதை தவிருங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா மறுபடியும் விட்டுருக்கணும். திருப்பி lattu வேணாமான்னு அவர் வேணான்றார், அவ்வளோதான். அவர் ஒன்றும் யாரையும் காயப்படுத்தணும், நீங்கள் பேச்ச கேளுங்க, யாரையாவது காயப்படுத்துகிற மாதிரி இருக்குதான்னு பாருங்க. அதுக்கு போய் கோவப்படுறது அர்த்தம் பட்டது. இந்த தம்பி மேலேயும் தப்பு இல்லை, பவன் வந்து அது இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது இல்லை. வேற ஏதாவது இருக்கா?